மனுஷன் அவன் எந்த இடத்துல பிறந்தான், அவன் எப்படி வளர்ந்தான் என்பதை பொறுத்து தான் அவன் வாழ்க்கை அமையும். அப்ப அவனுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா அவன் என்ன செய்ய வேண்டியிருக்கு? பாதரை விட்டு கிளி குஞ்சியை போல மாறணும்னா நம்மளும் என்ன செய்யணும்? அந்த பாதர்கிட்ட போகணும், அந்த பைபிளை படிக்கணும், அவர் சொல்றதை கேட்கணும். அப்படி வாரம் தவறாம நீ போக போக போகத்தான் உன்கிட்ட அந்த பாதருடைய குணமணங்கள், பைபிளுடைய குணமணங்கள், இயேசுடைய குணமணங்கள் உனக்குள்ள வரும். அப்படி உனக்குள்ள வர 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 வரத்தான் உன்கிட்ட இருக்கிற கெட்ட ஆவிகள், கெட்ட சிந்தனைகள் எல்லாம் மாறும். மனுஷன் பிறக்கும்போது நல்ல மனுஷன்தான். வளர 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 என்ன ஆயிடுறான்? இந்த சமுதாயம், நம்மளை சுத்தி இருக்கிற சமுதாயம் நம்மளை கெடுத்துருது. ஒருத்தன் கொலைகாரன் ஆயிடுறான், ஒருத்தன் கொள்ளைக்காரன் ஆயிடுறான், ஒருத்தன் கலப்படக்காரன் ஆயிடுறான், ஒருத்தன் திருடுறான், ஒருத்தன் பொம்பளை பொறுக்கியா இருக்கிறான். ஏதாச்சும் ஒரு தீய பழக்கம் தான் இருக்கு. அதனாலதான் நம்ம நாட்டில் இத்தனை போலீஸ் ஸ்டேஷன், நம்ம நாட்டில் இத்தனை பஞ்சாயத்து, இத்தனை குழப்பங்கள், தினமும் ஜெயிலு, தினமும் பெட்ல ஆஸ்பத்திரி குடிச்சிட்டு கிடக்குறான், மருந்தை குடிச்சிட்டு கிடக்குறான், வாழவே வழி இல்லைன்றான். ஆகவே இந்த தீய பழக்க வழக்கத்திலிருந்து நீ தப்பிக்கணும்னா ஞாயிற்றுக்கிழமை தவறாம ஆலயத்துக்கு போகணும், இந்த வேதத்தை படிக்கணும். இதை நீ கடைப்பிடிச்சு நடக்கும்போது தான் உன் வாழ்க்கை வெற்றி வாழ்க்கை அமையும். இந்த பூலோகத்திலையும் ஒரு சிறந்த வீரனாய் நீ வாழ முடியும். தலை நிமிர்ந்து நெஞ்சை நிமிர்த்தி ஒழுக்கம் உள்ளவனாய் ஊர் பாராட்டும்படியாய் நீ வாழ முடியும். அப்படி இல்லைன்னா நீ ஆலயத்துக்கு போகாம என்னைக்கு ஒரு நாளைக்கு போனீங்கன்னா பிசாசு நீ விடாது. உனக்காக தான் ஜெயில் கட்டப்பட்டிருக்கு. தாய் தப்பு சொல்ல சொல்ல கேட்காதவனை மிதிக்கிறது. உனக்காகத்தான் ஹாஸ்பிட்டலில் பெட்டு போட்டிருக்கு. கண்டதை குடிச்சிட்டு நோய் வந்து அங்கே போய் மூ மூஞ்சில் என்ன வைக்கணும்? மூச்சு போகிறதுக்கு கவுரு வச்சுட்டு கிடக்கணும். அல்லது வண்டியை வேகமாக ஓட்டி காரணமெல்லாம் ஓட்டி எங்கனாச்சு காலுகை ஒடிஞ்சுக்கிட்டு லொடக்கான் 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 நொண்டிக்கிட்டு தெரியும். அப்போ இந்த சமுதாயம் உன்னை சுற்றி கெடுக்கிறதுக்கு நிறைய இருக்கு. ஆகவே நீ காலையும் ஞாயிற்றுக்கிழமை தவறா வேதத்தை கேட்டு அதன் பிறகு நடந்தீங்கன்னா இந்த பூலோகத்திலையும் நீ சமாதானமா இருப்ப. செத்தாலும் மோட்ச ராஜ்யம் உனக்கு இருக்கு. நரகத்துக்கு போக மாட்டே, சொர்க்கத்துக்கு போவ. சரியா? புரியுதா? ஏன் கோயில் போகணும் தெரிஞ்சிச்சா?